ஒரு பெரிய ஆற்றின் கரையில் ஒரு அழகான நாவல் மரத்தில் புத்திசாலி குரங்கு ஒன்று வசித்து வந்தது. அந்த மரத்தில் செழிப்பான பழங்கள் நிறைந்திருந்தன. அந்த ஆற்றில் ஒரு முட்டாள் முதலை வசித்து வந்தது. ஒரு நாள் குரங்கு பழங்களை சாப்பிடும் விதத்தை பார்த்து அந்த முதலையின் வாயில் நீர் வரத் தொடங்கியது. பரிவும் மனமுள்ள குரங்கு, நீ மிகவும் சோர்வாக இருக்கிறாய், இந்த பழங்கள் மிகவும் ருசியாக இருக்கும், நீயும் சாப்பிடு என்று சொல்லி பழங்களை முதலையிடம் வீசியது. அன்று முதல் குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களாக பழக ஆரம்பித்தன. முதலை வீட்டுக்கு சென்று மனைவியிடம் கூறியது, அந்த குரங்கு கொடுக்கும் பழங்கள் மிகவும் இனிப்பாக இருக்கின்றன. அதற்கு மனைவி சொன்னாள், அந்த குரங்கு இனிமையான பழங்களை சாப்பிடுகிறது. அப்படியென்றால் அவன் இதயம் இன்னும் இனிப்பாக இருக்கும். எனக்கு அவன் இதயம் வேண்டும், அதைக் கொண்டு வா என்று கூறியது. இதை கேட்ட முதலை அதிர்ச்சியானது. அதன் பிறகு தன் நண்பனை ஏமாற்ற ஒப்புக்கொண்டது. அடுத்த நாள் முதலை குரங்கிடம் சென்று, என் வீட்டுக்கு வா, என் மனைவியும் உன்னை சந்திக்க விரும்புகிறாள் என்று அழைத்தது. குரங்கு நம்பிக்கையுடன் முதலையின் மேலே ஏறி ஆற்றைக் கடக்கத் தொடங்கியது. ஆற்றின் நடுவில் வந்தபோது முதலை குரங்கிடம், நண்பா, உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். என் மனைவி உன் இதயம் வேண்டும் என்றாள். என் மனைவிக்கு நீ அதை தர வேண்டும் என்று கூறியது. இதைக் கேட்ட குரங்கு அதிர்ச்சியானது. பிறகு சாமர்த்தியமாக சிந்தித்து, ஓஹோ, இதை அப்பொழுதே சொல்லியிருக்கலாமே. நான் என் இதயத்தை மரத்திலேயே விட்டு வந்துவிட்டேன். என்னை திரும்ப மரத்திற்கே அழைத்து செல்கிறாயா என்றது முதலையிடம். இதைக் கேட்ட முதலை மரத்திற்குத் திரும்பச் சென்றது. மரத்தில் ஏறிய குரங்கு சிரித்துக்கொண்டு, முட்டாள் முதலையே, இதயத்தை விட்டு வர முடியுமா? நீ என்னை நம்ப வைத்து துரோகம் செய்ய முயற்சி செய்திருக்கிறாய். இனி உன் நட்பு ஒருபோதும் எனக்கு தேவையில்லை என்று கூறியது. முதலை தன் தவறை உணர்ந்து வெட்கப்பட்டது. அதன்பின் குரங்கு மீண்டும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கியது. இந்த கதையின் நெறி என்னவென்றால், இக்கட்டான சமயத்தில் கூட புத்திசாலித்தனமாக சிந்தித்தால் பெரிய ஆபத்திலிருந்தும் தப்பிக்கலாம். சிந்தித்து செயல்பட்டால் எதையும் சமாளிக்கலாம். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.